ஆணுக்கு வேற பெண்ணுக்கு வேறா, பெண்கள் எப்படி தொழுகணும் அப்படின்னு நிறைய பேர் கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. இதுக்கு ஒரே ஒரு சிம்பிளான ஆன்சர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தராங்க, என்னை எவ்வாறு தொழ கண்டீர்களோ அப்படியே நீங்களும் தொழுகுங்கன்னு சொல்றாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி தொழுதாங்களோ அப்படிதான் தொழுகணும், ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் எந்த வேறுபாடும் கிடையாது. சுஜூத் இப்படிதான் செய்யணும், ஆணுக்கா இருந்தாலும் பெண்ணுக்கா இருந்தாலும். ருக்கு இப்படிதான் செய்யணும், ஆணுக்கா இருந்தாலும் பெண்ணுக்கா இருந்தாலும். அத்தியாத் ஒரே மாதிரிதான். சோ இதுல எந்த வேறுபாடும் கிடையாது. தொழுகையில ஒரே ஒரு வேறுபாடு தான் இருக்கு, ஆணுக்கும் பெண்ணுக்கும். ஆண்கள் இருக்க சபையில பெண்கள் தொலை வைக்க முடியாது, ஆண்கள் தான் தொலை வைக்க முடியும். இதுதான் அதுல இருக்க வேறுபாடு. குர்ஆனும் சுன்னாவும் எதை சொல்லித் தருதோ அதுதான் நமக்கு மார்க்கம். இது இல்லாம புதுசா எதையாவது நம்ம கொண்டு வந்தோம் அப்படின்னா அதுக்கு பேர் பித்தா. ஒவ்வொரு பித்தர்களும் வழிகேடு, ஒவ்வொரு வழிகேடும் நரகில் கொண்டு சேர்க்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தராங்க. அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய நம்மளுடைய கடமையில நம்ம பித்தாவை கொண்டு வரக்கூடாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி காட்டி தந்தார்களோ அதே மாதிரியே தொழுவோம்.